தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனுபவ வைத்திய முறைகள். இந்த அனுபவ வைத்திய முறைகளில் நம்ம குருநாதர்கள்ட்டிருந்து கற்றுக்கிட்டது, நம்ம அனுபவித்து பார்த்தது, நம்ம கூட வரக்கூடிய கிளைண்ட்டுகள் செய்து வெற்றி அடைஞ்சது, இதைத்தான் நம்ம போடுறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி செயல்படுறதுல ப்ராப்ளம் இருக்கும். கிட்னி நிறைய பேருக்கு ஃபெயிலியர்னு கூட சொல்லுவாங்க. இல்லை கிட்னியில் என்ன சொல்கிறது, கை காலில் வீக்கம் வரலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. உப்பு ரொம்ப அதிகமாயிட்டு, சால்ட்டு, யூரியா இதெல்லாம் அதிகமாயிட்டு இப்படிலாம் சொல்லுவாங்க. சரியா? இந்த மாதிரி கிட்னி செயலிழப்பு அப்படின்னு சொல்றதுக்கு அது ஒரு பெரிய சப்ஜெக்டு. அதில் ஒரு நம்பிக்கையான சில விஷயங்களை சொல்கிறேன். இதை நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஹோமியோபதி பாருங்கள், சித்த மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், இல்லை அலோபதி மெடிக்கல் பார்க்குறதா இருந்தால் பாருங்கள், ஆயுர்வேதம் பார்க்குறதா இருந்தாலும் பாருங்கள், எது வேணாலும் பாருங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. இதெல்லாம் நான் சொல்கிறது உணவுப் பொருள் ரீதியான விஷயங்கள். இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே, ரொம்ப அற்புதமான இது. எங்கள் குருநாதர்கள்ட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது அனுபவ வைத்தியம். இது அப்புறம் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோம். சரியா? எனக்கும் பிரச்சனைகள் வந்துன்னா நான் அதை இந்த யூஸ் பண்ணுவேன். அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? ரைட்டு. கிட்னி ஃபங்க்ஷனை சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நிறைய இருக்குது அனுபவத்தில், ரொம்ப ரொம்ப எளிமையாக. சரியா? ரைட். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மூக்கரட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. மூக்கரட்டை, மூக்கரட்டை பொடின்னு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிக்கலாம் ஒரு பாக்கெட். சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துத்தி இலை பொடி, துத்தி இலை, துத்தி இருக்கு பார்த்தீங்களா, செடி, அதனுடைய இது வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூனை மீசை, பூனை மீசை, நான் சொல்ற பாயிண்ட் புரியுங்களா? பூனை மீசை கடையில் கேளுங்க பொடி. இது எல்லாமே சம அளவு தான். இது கூட என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருநெறிஞ்சில் யானை வணங்கின்னு சொல்லுவாங்க, யானை வணங்கி. அப்புறமா சிறு நெறிஞ்சில்னு சொல்லுவாங்க, பெருநெறிஞ்சில் சிறு நெறிஞ்சில். அந்த பொடி வாங்கிக்கோங்க. எல்லாமே சம அளவு தான். சரியா? வாங்கிக்கோங்க. இது அவ்வளோத்தையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றா சம அளவு சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன், எப்படிங்க ஒரு ஸ்பூன் இதை வந்து கூடுமான வரைக்கும் பகலில் குடிக்கணும், இரவு வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரவில் அது வந்து அடிக்கடி யூரின் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். அதனால் இது பகலில் குடித்தா ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பாக வந்து காலையில் சாப்பாட்டுக்கு மேலாக இந்த ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டு வந்து ஒரு 300 ml தண்ணியில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் பொடியை போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான், சாப்பிட்றதுக்கு முன்னுக்கூட்டி இல்லை, இந்த கஷாயத்தை வந்து குடிச்சிடணும். மத்தியானமும் இதே மாதிரி கஷாயத்தை குடி. நைட்டு வேண்டாம், குடிக்கலாம் பட்டு வேண்டாம். ஏன்னா நைட்டில் தூக்கத்தில் அடிக்கடி எழுப்பி யூரின் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இனிஷியலாக நான் சொல்ல இனிஷியலாக இது வந்து ஒரு தொடர்ந்து வந்து ஒரு 20 நாள் 25 நாள் குடிச்சிங்கன்னா சரியாகும். இப்போ கிட்னியில் பெரிய பெரிய ஃபால்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் என்ன செய்யலாம், இதை வந்து குடிச்சுக்கலாம். இதை வந்து மறந்துடாதீங்க. இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு மருந்து, 100% நம்பகமான மருந்து. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 200 பேருக்கு மேலே நம்ம அனுபவத்தில் கொடுத்து பார்த்து சக்ஸஸான விஷயம். ஒரு 200 பேராவது இருப்பாங்க கிட்னி சம்மந்தமான பிரச்சனையால் வரக்கூடியவங்க. இது ரொம்ப நம்பிக்கையான ஒரு விஷயம். பெருநெறிஞ்சில் சிறுநெறிஞ்சில், அடுத்தாப்புல வந்து முக்கரட்டை மறந்துடாங்க, துத்தி இலை, பூனை மீசை, இதுதான் சம பங்கு. இது போக எக்ஸ்ட்ராவா ஒரு விஷயம் இருக்கு. இன்னும் கொஞ்சம் கிட்னியை வந்து நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து நீர்முள்ளி, எப்படிங்க நீர்முள்ளி விதை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நீர்முள்ளி விதை. அதை வாங்கிக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வாழைப்பழம் இருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா அது வந்து சாப்பிட்றது கொஞ்சம் சிரமப்படும். அதை கஷாயமெல்லாம் போட்டு குடிக்க முடியாது. குடித்தோம்னா அவ்வளோதான், தொண்டை அடைச்சிக்கணும். அது ரொம்ப ஜெல்லி மாதிரி வரும். ஆமாம், அதனால் அது எப்படி சாப்பிடணும்னா செவ்வாழைப்பழத்தில் வந்து எப்படிங்கன்னா அந்த 3 விரல்னு சொல்லுவாங்க. 3 விரல், 3 விரல்ட்டு எடுத்தீங்கன்னா, அதாவது பெருவிரல், ஆள்கட்டி விரல், நடு, இந்த 3 விரல் எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன அளவு வரும். அதை வந்து அப்படியே வந்து செவ்வாழைப்பழத்தை வந்து உரித்து அந்த பழத்தை கீறி அதில் நடுவில் இதை வந்து வைக்கணும். வச்சுட்டு அப்படியே அந்த பழத்தை தோலை பண்ணி வச்சு ஒரு அரை மணி நேரம் வச்சோம், அவ்வளோதான். ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வச்சுக்கிட்டா போதும். உடனே சாப்பிடலாம், சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உள்ளதான் போகணும், இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த பழத்தை வந்து சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறை போதும், ஒரு நாளைக்கு ஒரு முறை போதும். இதை அடிஷ்னலாக சாப்பிட்டீங்க அப்படின்னா கிட்னி ஃபெயிலியரை நிச்சயமாக தடுக்கும். ரொம்ப சூப்பரான மருந்து. சரிங்களா? இந்த நீர்முள்ளி பற்றி நிறைய சொல்லலாம். பெரிய பெரிய பொக்கிஷங்கள்லாம் அது உள்ளே இருக்குது. பட் இதை வந்து நீங்கள் கிட்னி சம்பந்தமான சால்ட்டு, யூரியா என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் கிட்னி செயல்பட மாட்டுக்கு, நீரை பிரிக்க மாட்டுக்கு அப்படின்னா இதை வந்து செய்யுங்க. இது நம்பகமானது. நம்ம அனுபவத்தில் 100% வந்து கை கொடுத்துருக்கு. சரிங்களா? இதை பண்ணுங்கள். தொடர்ந்து Guruji Mystic Selvam டிவி சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்களும் உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.